Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துக்குன்னே தனி பாதை வசதியாக 2 பக்கமும் பாதை கிடைக்குங்க. மொத்தமாக 80 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 11 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகிஜிபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். கமர்ஷியல் பர்பஸ்க்காக அதிக இடம் தேடுபவருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போல் லேண்ட் வீடியோக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.